மன்னார்குடி அரசு மருத்துவமனையில் துப்புரவு பணியாளர்கள் மருத்துவம் பார்க்கும் அவல நிலைக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி அரசு மருத்துவமனை மாவட்ட தலைமை மருத்துவமனையாக தரம் உயர்த்தப்பட்டு ஒன்பது ஆண்டு காலமாகியும் எந்தவிதமான முன்னேற்றமும் இல்லாமல் இருப்பதாக குற்றச்சாட்டு நிலவுகிறது. போதிய மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள் இல்லாத காரணத்தால் பெரும்பாலான நோயாளிகள் திருவாரூர் மற்றும் தஞ்சாவூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளுக்கு அனுப்பி வைக்கப்படுவதாகவும் கூறப்படுகிறது. இதனால் பல உயிரிழப்புகள் ஏற்பட்டுள்ளதாகவும் பொதுமக்கள் புகார் கூறுகின்றனர். இதனிடையே மன்னார்குடி அரசு மருத்துவமனையில் துப்புரவு பணியாளர்கள் மருத்துவம் பார்க்கும் அவல நிலையும் நிலவுகிறது. இந்த விவகாரத்தில் உரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இந்த மருத்துவமனையில் ஒப்பந்த பணியில் ஈடுபடக்கூடிய அந்த ஒப்பந்த பணியாளர்களே மருத்துவ பணியை செய்ய வேண்டிய அவல நிலை இருக்கின்றது. இங்கு பணியாற்றக்கூடிய செவிலியர்கள் எல்லோரும் ஒரு அறையில் அமைதியாக உட்கார்ந்திருக்க காரணத்தினால் அங்கு வேலை செய்யக்கூடிய ஒப்பந்த பணியாளர்கள் ஊசி போடுவது, சலீன் பாட் போடுவது இது போன்ற நிலைகள் தொடர்ந்து வருகின்றது. இதனை போக்கிட வேண்டும். அதேபோல அந்த மருத்துவமனையை சுகாதார வசதியோடு இருபத்தி நாலு மணி நேரமும் செயல்படுத்த வேண்டும். பல், காது, மூக்கு, தொண்டை உள்ளிட்ட அனைத்து துறைகளுக்கும் தனி மருத்துவர் நியமனம் செய்து மருத்துவர்களை நியமிக்க வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறோம்.